வணக்கம், கஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் எயிட்டுங்க. பார்த்தீங்களா இன்றைக்கி பிக்பாஸ் எயிட்டு சூப்பராக இருந்ததுங்க. நல்ல டைம் பாஸ். அட பாங்களா, போர்னா போர், அப்படி ஒரு போர், நல்லாவே இல்லை இன்றைக்கி. இன்றைக்கி எடுக்கும்போதே இந்த காதல் ஜோடி விஷால் அண்டு அது என்ன ஹன்சிகாவா, எஸ், இதுங்க தான் இருக்குது. இந்த மாதிரி இதுங்க பற்றி தான் பேசிக்கிறாங்க, ஹன்சிகா அண்டு விஷால் பற்றி. இவர் விஷால் வந்து என்ன சாப்பிட்லையான்றாரு. நான் எனக்கு அந்த மாதிரி சாப்பிடாம படுத்துனுக்குறாங்கன்னா அப்போது அந்த இன்னொன்று வந்து கேட்குது, ஏன் சாப்பிட்ல அப்படின்னா, அப்போ இவன் விஷால் வரான், ஏன் சாப்பிட்ல, நான் ஒன்றா சாப்பாடு எடுத்தாரேன்ட்டு இவர் சாப்பாடு எடுத்து வந்து ஊட்டுறாரு. இதான் நம்ம ஏன்னா வெளியெல்லாம் பார்க்க முடியாத சீனில் இதெல்லாம் ரொம்ப அன்பாக இருக்காங்களாம். பின்னாடி பாருங்களா, பொடியன் தூங்குறான் பேரன். அவர் வந்து இப்போ பிக்பாஸ் பார்த்தா அப்படியே ஒரு தூங்கிட்டார். இந்த ஷோலாம் பசங்களே பார்க்கல தூங்கிட்டாங்கன்னா அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள், அதுதான் சொல்கிறேன். அப்புறம் அந்த விஷால் வந்து சாப்பாடு ஊட்டுறான். ஒரு வாய் இந்த அம்மாவுக்கு ஊட்டுறான், அன்சிகாவுக்கு மறு வாய் அவர் போட்டுக்கிறாரு. இதெல்லாம் பா இந்த சீன் பை சீன் அந்த தர்ஷிகாவும் பார்த்தா பாவமாகுது. ஏன்னா அந்த அம்மா டைரெக்டாக அடிச்சு தள்ளிட்டான், நீ வந்து எனக்கு செட்டாக வந்து மோதிரத்தையும் அது கேட்டுச்சு, அம்மா கொடுத்த மோதிரத்தை கொடுன்னு அடம் பண்ணி அதை வாங்கிட்டாங்க. கொடுத்துட்டு இப்போ தைரியமாக இப்போ இப்படி வந்துட்டார். கூட இண்டிவிஜுவலாக நீங்கள் ஆடுங்க, யார் உங்கள் மேலே விமர்சனம் வச்சாலும் நீங்கள் உங்களுடைய ஃப்ரீடத்தை விடாதீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி சொன்னனால ரொம்ப தைரியமாக இறங்கிட்டார். யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. அந்த ஹன்சிகாவும் நேற்று வந்துட்டு, ஏ விஷால், உன்னை தான் எனக்கு பிடிக்கும், நீ எப்படி இருக்கிற, நீ யார் எது சொன்னாலும் உடையாத, நான் உன் சைடு இருப்பேன், நான் தான் உனக்கு அப்படி இப்படின்னு. இதெல்லாம் அந்த ஆர்னாவும் ஒரு மாதிரி அவர் ஃபெல் டவுன் ஆகிட்டார். மற்றபடி இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்புறம் வந்து இன்றைக்கி நேற்று அந்த ஐம்பதாயிரத்துக்கு இவர் ஓடினார் முத்துக்குமாரன். இன்றைக்கி வந்து டூ லேக்ஸ் வச்சுட்டாங்க. டூ லேக்ஸ் வச்சு அந்த படிக்கிறாங்க, அனௌன்ஸ் பண்ணுறாங்க, டூ லேக்ஸ் இருக்குது, இதுக்கு இத்தனை மினிட்ஸு, டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்னு. அதுக்குள்ளே நான் நான் டபால் போய்ட்டு அந்த ரயான் போய் நின்ட்டான். உடனே என்னடா சொல்கிறதுக்குள்ளே வந்துட்டேன், பரவாயில்ல இருக்கட்டும் நான் வந்துட்டேன் அப்படின்னா. உடனே டூ லேக்ஸு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் செகண்ட்ஸில் நீங்கள் எடுத்துடணும், ஓகேவா? உடனே ரயன் உடனே முத்து கேரப்பில், ரயன் நீ ஓகேனா சொல்லி, இல்லாட்டி நான் வரேன். இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன்ட்டான். ஏன்னா முத்து ஆல்ரெடி ஐம்பதாயிரம் வின் பண்ணிட்டார் நேற்று. சரின்ட்டு அதுக்கான போட்டி வைக்கிறாங்க. இது எப்போறான்ட்டு எல்லாம் வெளியே வந்து நிற்கிறாங்க. இது உடனே மேப், கூகுள் மேப் மாதிரி காமிக்கிறாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் ஏதாவது டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் போகணும் அப்படின்னு. இங்கே ஹவுஸு, பிக்பாஸ் ஹவுஸு, இங்கே வந்து அமௌண்ட் இருக்குன்னு அப்படி அப்படி டா மாதிரி வருது இடம். ரெடி ஸ்டார்ட். அந்த கேட்டை திறந்தோடனே விட்டானோ வாரா கிடுகிடு. ஆனால் அவன் ஸ்போர்ட்ஸ் மேன் இல்லை, அவன் கேட்டால் இன்றைக்கி தான் சொல்கிறான், நான் பிளாக் பெல்ட்டு, கராத்தே தெரியும், அது தெரியும், எல்லா வித்தையும் கற்று வச்சுருக்கிறான். அதனால் வேகமாக போயிட்டு கரெக்டாக பதினேழு செகண்ட்ஸில் எடுத்தான். இருபத்தி ரெண்டு லட்சம் அள்ளின்னு வந்துட்டார். வந்தோடனே ஒரே கிளாப் பண்ணிட்டாங்க, ரைட்னு. இதில் வந்து என்னென்னா மறுபடியும் இது மாதிரி பணப்பெட்டி வச்சு ஓடுறதுக்கு பயப்படுறாங்க. யார் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் அந்த ஜாக்லின் மட்டும் நான் எப்படி ஓடுவேன் எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறாங்க. இத்தனை செகண்டில் ஓடணுன்ட்டு நைட்டெல்லாம் ரன்னிங்லேயே இருக்காங்க. இந்த ரெண்டு லட்சம் வச்சா எப்படி, இது பத்து நிமிஷம் ஓட முடியுமா அப்படின்னு இதெல்லாம் ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. அதையும் நம்ம யூடியூப்பில் தான் பார்க்குறோம். மற்றபடி ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குற மாதிரி இல்லை. முன்னெல்லாம் அந்த பார்ப்போம் இன்றைக்கி என்ன வருது அப்படின்ட்டு ரிவ்யூவை பார்ப்போம். இப்போ ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அது முடிஞ்சு போதுங்க. முடிஞ்ச உடனே இவங்களே சொல்கிறாங்க, இந்த ஆறு பேர் வந்து எதனால் கவரப்பட்டீங்க நீங்கள், அவங்க எதனால் நீங்கள், அதாவது ஒருத்தர் ஒருத்தர் பீஸ் பண்ணி பேசுங்கன்ற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் இப்படி நான் இவங்கள பார்த்து வியந்தேன், இவங்க வந்து வரும்போது இப்படி இருந்தாங்க, இவங்கள நல்லா அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருக்கேன் அப்படின்னு இவங்க ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்கிறது அவ்வளோ பொய்ன்னு தெரிஞ்சும் பொய் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரயான் சொல்கிறார், நான் வந்து நான் வரும்போது இவங்கள பார்த்து பயந்தேன்னு. ஆனால் ரயான்லாம் வரும்போது இப்போ தான் ஒரு பத்து நாளாக தான் ஒரு கேம். மற்றபடி அவர் வந்ததே எதுக்காக, ரெண்டு பேர்கிட்ட தான், ஜாக்லின் அண்டு சௌந்தர்யா தான். சௌந்தர்யாவும் அதான் கோவா கேங்கு நல்லா டீம் வச்சு செட் ஆனதே இவங்க தான் அப்படின்னு சொன்னேன். இந்த நடு நடுவில் இந்த சத்யா அந்த ஜெஃப்ரிலாம் இன்றைக்கி ஒன்றுமே காணோம். அதாவது சாப்பாடு போட கூட்டியான்ட்டாங்க ஒரு கும்பல் வேணும்னு. நல்லா ஜம்முன்னு அந்த மங்களம் இவங்களான்னு எல்லா விஷயத்துலையும் இனி நாலஞ்சு சீனில் யார் நிறைய தெரிஞ்சது தெரியுங்களா? சிவகுமார் தெரிஞ்சார். அவர் வந்து வந்து நிற்கிறார். இத்தனைக்கு இருக்க வேண்டிய கேம் ஆடும்போது இருந்தால் கொஞ்சம் ஜனங்க பார்த்தா ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போல்லாம் இல்லை. இப்போ வந்து அவர் என்ன சொல்லி அமிச்சாலும் தெரியல, வந்து எல்லா இடத்துலையும் பேசுகிறோமா இல்லையா நிற்கலாம் அப்படின்னு நின்ட்டார். அப்புறம் இந்த இதை சொன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு இன்னொரு கேம் ஒன்று வச்சாங்க, காப்பி இது. அதுக்கு வந்து அதாவது இந்த காப்பி வந்து ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், இது பாருங்கள் அப்படின்னு. உடனே காஃபி சாப்பிட்டு அதில் அந்த ரியான்னு ஒரு பொண்ணு வந்ததில்ல, அந்த அம்மா காஃபியே சாப்பிட்டது இல்லையா, நான் வந்து இருபத்தி நாலு வருஷம் காஃபியே சாப்பிட்டு இது சாப்பிட்டு நல்லா இருக்கேன்ட்டு. ஏம்மா இது ஃப்ரீயாக கொடுத்தா நான் கொடுத்தா குடிச்சிட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேன் அப்படின்னு. பின்ன காஃபி குடிக்கிறது அப்படி தானே அப்படின்னு ஏதோ ஒன்று ஓட்டணுமே அப்படின்னு. அப்புறம் பார்த்தா திடீர்னு சாப்பாடு வந்தது. எல்லாம் ஒவ்வொன்று கத்தியும் போய் சாப்பாடு எடுக்குதுங்க. எல்லாம் இதுதான் நல்லா ஃப்ரீ சாப்பாடு நிறைய போடுறாங்க. இந்த வேஸ்ட்டாக வந்து வந்தாங்களே எட்டு பேர், அவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, ஃப்ரீயாக இருக்கிறாங்க, எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க, அவ்வளோதான். அதான் சொல்லிட்டு இல்லை பிக்பாஸ் அஞ்சு நாள் வாங்க. நம்மளாம் இந்த சின்ன வயசில் இருக்கும்போது கல்யாணத்துக்கு கிட்ட அந்த நடத்தி வைங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் ஊர் ஜனங்கள்லாம் வந்துட்டு ஒரு பத்து நாள் டேரா அடிப்பாங்க. அது மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் இருந்தால் கூட திண்ணை பெருசாக கட்டி எல்லா வீட்லையும் திண்ணைங்க இருக்கும். வர ஜனங்க வேலை வேலைக்கு போய் சாப்பிட்டு திண்ணையில் படுத்துன்னு உருளுவாங்க. முடிஞ்சால் பக்கத்தில் தேட்டருக்கு போயிட்டு சினிமா பார்த்துட்டு வந்து உருளுவாங்க. இது மாதிரி கதையாகி போச்சு. ரொம்ப என்ஜாய்ஃபுல் லைஃப். அதனால் பிக்பாஸ் சான்ஸ் கிடச்சா யாரும் விடாதீங்க, போங்க. கேம் ஆடுறோமோ இல்லை தோற்றா கூட நம்மளை கடைசி ஒரு வாரம் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டா கொஞ்சம் அப்படியே ஜாலியாக கௌரவமாக பண்ணிட்டு அந்த ஃபெஸ்டிவல் டைமில் யாரோ ஒன்று கொடுப்பாங்க, அப்படி இப்படின்னு வரலாம் அப்படின்னு. அப்புறம் என்னடா இது இப்படியே தான் போகும் போகுது அப்படின்னு நினச்சோடனே உடனே ஒரு மியூசிக் போட்டாங்க. என்னடா மியூசிக் போடுறான்னு பார்த்தா நம்ம மாகாப்பா வந்துட்டார். வந்துட்டு அவர் ஒவ்வொருத்தராக பேட்டி எடுக்கிறார். பேட்டி எடுத்து அதான் ஆறு பேர் கும்பலாக பேசுகிறாரு, அந்த ஓப்பனாக வச்சு ஆறு பேரையும். அப்புறம் இவர் வந்து ஒரு ஆறு பேரும் தனித்தனியாக மீட்டிங் போட்டு பேட்டி எடுக்கிறாரு. எடுக்கும்போது அந்த விஷால்கிட்ட வராரு. விஷாலை கூப்பிட்டு நான் உன்னை இப்படியே கூட்டின்னு போயிடலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் உடனே அவன் விஷால் சொல்கிறான், நீங்கள் கூட்டின்னு போனால் கூட நான் வந்துடுவேன், ஏன்னா நான் வரும்போது சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னா. சரி அப்படிலாம் இல்லை, நீ நேராக உள்ளே போயிடு, அது காமெடி பண்ணுறாராம், ஓகே நம்மளும் சிரிச்சு வைப்போம் அப்படின்னு. மற்றபடி வேஸ்ட்டு. நம்ம இப்படியே கொஞ்சம் நாளைக்கு வந்து யாரும் இல்லைன்னா நான் அதான் நாளைக்கு ராணுவம் வராப்புல அதையும் சொல்லிட்டாங்க. ஏன்னா போனவங்கெல்லாம் வர வைக்கணும்ல, இன்னும் மூணு நாள் ஓட்டணுமே வண்டியை. இன்றைக்கி என்ன புதனா, எஸ் வியாழன் வெள்ளி இருக்கலாம். அதனால் நாளைக்கு முடிஞ்சதுன்னா இன்னும் நாலு இருந்ததுன்னா நம்ம நீயா நானா கோபிநாத்தை கூட கூட்டியாந்துருவாங்க. வந்து வந்து ஏதோ ஒரு பேசுங்க அப்படின்னு இவர் வந்தார், மாகாப்பா வந்தார், ஏதோ காமெடி பண்ணுற ஏதோ ஒன்று பண்ணார். பண்ணிவிட்டு அவர் கொஞ்சம், ஏன்னா அவர் பிரியங்கா இருக்கும்போது வந்தார். அதுக்கப்புறம் இப்போது ஷோ அப்படி வந்தார். வந்து கொஞ்சம் பேசிட்டு அவர் போயிட்டார், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த லாஸ்ட் சீன் வரும்போது அந்த அருணா வந்து புலம்புறார் பவித்ரா கிட்ட. பவித்ரா கேட்குறா, என்ன சாப்பிட்லையான்னு. எனக்கு வேணாம் சாப்பாடு. ஏன்? எனக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல? என்ன இல்லை. அப்புறம் பார்த்தா அங்கே கிச்சனில் காமிச்சா அந்த ஹன்சிகா இருக்கிறாங்க. அதனால் இவர் கோச்சுன்னுக்கிறாராம் ம் அப்படின்னு. நான் சாப்பிட்றதில்ல. ஏன் பேசலை? நான் பேசலையே. நான் ஏங்க வரும்போது என்னான்னு அது சும்மா கேட்டாங்க. ஏன் உனக்கு தெரியாதானே? ஏங்க நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் வரலான்னு இந்த அம்மா பவித்ரா தொட்டாலே புஸ்குன்னு ஏறும். அது இந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு என்னத்துக்கு இது அப்படின்னாங்க. சரின்ட்டு அப்படி பேசியிருந்தாங்க. மற்றபடி அவர் அதான் இந்த லவ் மேட்ரு தான், ஏன் பேசலை இதை என்ன கர்மத்துக்கு காமிக்கிறாங்கன்னு தெரியலிங்க. அந்த ஹன்சிகா விஷால ஒரு லவ் பேர்ட்ஸாகவே காமிக்கிறாங்க. நிறைய பேர் விஜய் ஒருத்தமே பிக்பாஸ் ரசிக்கிறாரா என்னன்னு தெரியல. அதில் ஒலாத்து விட்டு பேசுறதை வச்சு பின்னாடியே கேமரா ஜூம் பண்ணி போயிட்டு அவங்க என்ன பேசுகிறாங்க. இந்த சைடில் பார்த்தா தர்ஷிகாவை காமிக்கிறாங்க. இவன் விஷால உள்ளே பேட்டி இருக்கும்போது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காமிக்கிறாங்க. இவர் என்ன கேம் ஆடுறாங்கன்னு தெரியல. என்ன இருக்கோடுகள் படம் ஷூட்டிங் நடக்குது, அவன் இன்னும் உள்ளே போனான் ஜெமினி மாதிரியும் இது சவுகார் ஜானகி ஜெயந்தி மாதிரியும் எனக்கு தெரியுது. அவன் தான் இது ஹன்சிகா முகத்தில் ஜாலியாக சிரிக்கிறாங்க. இங்கே தர்ஷிகா முகம் அப்படியே வெடிக்குது. இவன் எப்படி அப்படின்னு இது இதில் அவன் மாகாப்பா கேட்குறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. இல்லை உள்ளே வந்து நான் ஃப்ராங்காக இருக்கணும்னு பாரு, சில இடத்துல ஓப்பனாக இருக்கணும்னு பாரு, சில இடத்துல நம்ம சொல்ல முடியல, ஆனால் நான் எப்பவுமே ஃப்ராங்காக இருக்கணும் அப்படி இப்படின்னு நல்லா, அதாவது நான் எப்படி ஏமாத்துறதுனாலும் ஏமாற்றுவேன், அதெல்லாம் நீ கண்டுக்கூடாது, நான் ஃப்ராங்க் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு. அதே மாதிரி ரயான் பேட்டி எடுக்கும்போது சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு படம் எடுத்தால் நீங்கள் எப்படி? நான் வந்து நீங்கள் ஹீரோவா இல்லை ப்ளே பாய்னா? நான் வந்து நான் வந்து ப்ளே பாய் மாதிரி தான் இருப்பேன். அதாவது லவ்வர்ஸ் தான் அவர். அட பாய்ங்களா நினச்சிட்டு உனக்கு யாரை பிடிக்கும்?
கேள்வி பாருங்கள், மட்டமான கேள்வி. ஜாக்லின் பிடிக்குமா, சௌந்தர்யா பிடிக்கும்? நான் பொண்ணாக பார்க்க போகிறாங்க, பொண்ணாக ஜாக்லின்றது. அப்புறம் ஹீரோயின் போட்டால் யாரை பிடிக்கும்? நான் சௌந்தர்யா போட்டுக்குவேன், பவித்ரன் போட்டுக்குவேன். ஆக ஒரு பொண்ணு கூட அவர் விடுறதில்ல. இதெல்லாம் என்ன கேம் தெரில. ஏதோ இன்னும் மூணு நாள் கடையை மூடுங்கப்பா சாமி, ஒரு நல்ல கேமாக கொடுங்க, பசங்களை வச்சு பார்க்க முடியல. அதான் பேரனை ப தூங்குடான்னு தூங்க வச்சேன். போருங்க பிக்பாஸ் அது. அப்புறம் முத்து வச்சு பேசினாங்க, எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, அவ்வளோதான். இதை வச்சு நாளைக்கு கமெண்ட்ஸ் எப்படி கொடுப்பான்னு தெரியல. அது பாட்டு அவங்க ஓட்டுவாங்க, அதான் விஷயம். மற்றபடி நான் பார்த்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ரவீந்தர் வாயே திறக்கல, சும்மா பொம்மை மாதிரி உக்காந்தார், வேறு ஒன்று. ரவீந்தர் அந்த அர்ணவனா கொஞ்சம் லாஸ்ட் சீனு கொஞ்சம் பேசும்போதெல்லாம் ரெண்டு ரெண்டு வார்த்தை பேசினார். மற்றபடி இவன் யார் இந்த விஷால் அண்டு ஹன்சிகா பேசும்போது இவர் போய் யார் நம்ம சத்யா போயிட்டு, ஏய் நீங்களாம் அப்படி இருக்கணும் அப்படின்னு, அதாவது மாப்பிள்ளைக்கு தூது போகிற மாதிரி துணை தோழி மாப்பிள்ளைன்னா அது மாதிரி கதையாது. என்னையா சீன் இது அப்படி. இதே அந்த ஹன்சிகாவும் சத்யாவும் நியூ இயருக்கு ஸ்விம்மிங் பூலில் இருந்தாங்க. இதை தான் நம்ம நினைக்க தோணுது. இதெல்லாம் எந்த கேரக்டர் நம்ம சேர்க்கணும்னு தெரியல. இன்னும் அது அப்படி இருக்குது. ஓகே, அதெல்லாம் அவங்களுடைய பர்சனல், நம்மளுக்கு வேண்டாம். பிக்பாஸ் சீக்கிரம் முடிஞ்சால் நல்லாயிருக்கும். மற்றபடி நல்லாவே இல்லைங்க Bigg Boss eight very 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 worst. யாருன்னா நல்லாதுன்னு சொன்னால் கொஞ்சம் என்ன நல்லது மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஓகே, நாளைக்கு சந்திப்போம்.